ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, மகளிர் சுய உதவி குழுவினர் தயாரிப்புகளை வந்து கட்டணம் இல்லாமல் பேருந்துகளில் வந்து நீங்கள் வந்து கொண்டு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய போக்குவரத்து துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அனைத்து போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் வந்து ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பியிருக்காங்க, அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு அடையாள அட்டை வைத்திருக்கும் பெண்கள் ஏசி பேருந்துகளை தவிர்த்து அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் 25 கிலோ வரை உள்ள தயாரிப்பு பொருட்களை கட்டணம் இல்லாமல் எடுத்து செல்ல அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாதாரண கட்டண புறநகர் பேருந்துகளில் 100 கிலோமீட்டர் வரை கட்டணமின்றி பொருட்களை எடுத்து செல்ல அனுமதிக்கப்படும். இதற்காக சுய உதவிக்குழு பெண் பயணிகளுக்கு கட்டணமில்லா சுமை பயணச்சீட்டை வந்து நடத்துனர் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தயாரிப்பு பொருட்களை கொண்டு வரும் சுய உதவிக்குழு மகளிரிடம் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் கனிவான முறையில் நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருட்களை ஏற்றி இறக்க போதுமான நேரத்தையும் வழங்கி பேருந்துகளை நிறுத்தி இயக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் மற்ற பயணிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் அதிக இடத்தை ஆக்கிரமிக்கும் பெரிய சுமைகளையும் ஈரமான சுமைகளையும் அனுமதிக்கக்கூடாது. குறிப்பாக பயணி இல்லாமல் பொருட்களை ஏற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கான கட்டணமில்லா பயண திட்ட தொகையை அரசு திருப்பி வழங்குவது போல கட்டணமில்லா சுமை பயணச்சீட்டில் நகர பேருந்துகளுக்கு 16 ரூபா, புறநகர் பேருந்துகளுக்கு 45 ரூபா வீதம் கணக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்குள் கழகங்கள் துறைக்கு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகளிர் சுய உதவிக்குழுவினர் தங்கள் தயாரிப்புகளை வந்து பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த அறிவிப்பு வந்து மகளிர் சுய உதவிக்குழு வந்து சரியான முறையில் பயன்படுத்திங்க. நன்றி.